ஜெகநாதன் அப்படின்ற ஒரு பெட்ரோல் பங்க் எம்ப்ளாயோட பையன், டைலர் பூங்குழலி அப்படிங்கிற பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவா இந்த மேடையில் நிற்கிறான் அப்படின்னா அதுக்கு இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை தான். நாளைக்கே ஏதோ வந்து இல்லை நடிப்பனா என்ன தெரியாது, நாளைக்கு நான் சுகியே ஓட்டினாலும் அதில் வர சம்பளத்தை நான் இவங்களுக்காக மட்டும்தான் பண்ணுவேனே தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event powered by Medway Hospitals, Manju Groups.
Lawrence அண்ணன் வந்து ஒரு டெலிவிஷன் ஷோவில் ஃபஸ்ட் லைஃபாக ஓகே கெரியராக உனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா ஹீரோ ஆகணும்னு சொன்னேன். ஹீரோ அவர் ஆக்கி ஆக்கிடுறேன் விடு அப்படின்னாரு. இதை பார்த்துட்டு இருக்க ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் யாராவது கதை இருந்தா எடுத்துருவாங்க, தம்பி ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த வார்த்தை தான் பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை போய் ஃபர்ஸ்ட் நிற்கும் போது தோத்துறக்கூடாது தம்பி, நீ ஒருத்தவன் தோத்துட்டா இதுக்கப்புறம் உன்னை வர உன்ன மாதிரி வர பத்து இருபது பசங்க தோத்தா மாதிரி நீ ஜெயிச்சனா உன்ன மாதிரி முப்பது ஐம்பது பசங்க இதே மாதிரி பேக்ரவுண்டே இல்லாமல் வந்து நிற்பானுங்க. இந்த ஷோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நானே ஃபர்ஸ்ட் ஆங்கரிங் பண்ணுற மாதிரி தான் அந்த ஷோ இருந்துச்சு. ஆனால் மணிமேகலையை கூப்பிட்டான ஒரே ஒரு கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் காசு கொடுத்தா வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நன்றி இருக்கணும் எனக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள்லாம் சேர்ந்து இந்த பையன் ஜெயிக்கணும், இந்த பையன் வருவான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன்.
இது Let's Go Holidays மற்றும் M C R Pure Cotton Club presents Gandhi Kannadi audio launch and pre release event, powered by Medway Hospitals, Manju Group, digital partner Behindwoods, event partner I N Movie Makers.
Bala, it's your time. I know எவ்வளோ ஹார்ட்ஷிப்ஸ் கடந்து, எவ்வளோ ஸ்ட்ரகிள் கடந்து இன்னைக்கு ஹீரோ பாலாவா இத்தனை பேர் முன்னாடி நிற்கிறேன். நீ பேசுறதுக்காக நான் வந்து போகாம இவ்வளோ தூரம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதோட ஸ்பீச்க்காக தான். நான் it's your time.
ரொம்ப சீரியஸாக நான் எப்படின்னா எப்பயுமே நான் உனக்கு தெரியும், நான் அந்த போடியத்தில் நின்று எவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருப்பேன், என்ன பண்ணுவேன், ஜாலியாக போய் பின்னாடி டீ குடிப்போம், நம்ம பேசுவோம், அடுத்து யார் welcome பண்ணுவோம், என்ன கண்டென்ட் பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நான் முத முதல்ல இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்பில் நிறைய ஸ்டேஜில் நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் மனசுக்கு நெருக்கமாக இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏதோ அப்படி சொல்லக்கூடாது, ஏதோ நாளைக்கே ஏதோ வந்து இல்லை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமான ஃபீலாக இருக்குது. காரணம் எந்த வித எதுவுமே இல்லாமல் ஒரு பையனுக்கு எல்லாமுமா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களை தாண்டி எனக்கு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இந்த இடத்துல எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் இந்த படம் ஆரம்பித்ததுக்கு முக்கியமான ரீசன் வந்து எங்கேயுமே சொல்லாத விஷயங்கள் நான் சொல்கிறேன். சரி பண்ணணும் நானும் பிளான் பண்ணி வச்சுருந்தோம் அந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவர் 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 ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி ஜெயிச்ச டேரக்டர். நான் இது வரைக்கும் படமே பண்ணல. ஆக்சுவலாக நான் ஒரு ஆக்டராக பார்த்தீங்கன்னா நான் நிறைய படங்கள் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் பெருசாக எதுவும் விசிபிள் ஆகல.
நானும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன நாளே தான் கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணிட்டு போராடி வந்துட்டு இருந்தேன். உனக்கே தெரியுமே நம்ம எவ்வளோ நாள் பேசியிருக்கிறோம் காரில், அக்கா இதுக்கு அதுக்காக நான் பேசியிருக்கிறேன். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு கதை கேட்டேன். அவர் ரணம் படம் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு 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 குழந்தைக்கு விஷயமா ஃபீஸ் கட்டுறது, ஒரு அவங்க ஏரியாவில் இருக்க குழந்தைக்கு விஷயமா ஃபீஸ் கட்டுறது எனக்கு ஃபோன் அடிச்சாரு. அப்படி பேசிட்டே இருந்தேன். இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னாரு. இல்லைண்ணா சும்மா ஜாலியாக சும்மா ஜாலியாக ஏதாவது கதெல்லாம் இருந்தால் யாராவது கொண்டு வருவாங்களான்னு தெரியல, வந்தால் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னடா சொல்கிற, நான் உன்னை ஹீரோ வச்சு படம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். நான் கேட்டேன், நீ என்னையெல்லாம் ஹீரோ வச்சு படம் பண்ணுவியா? நீ ஆல்ரெடி ஒரு ஒரு பெரிய ஹீரோ வச்சு நீ படம் பண்ணிட்ட, என்னை வச்சு நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு தான் கேட்டேன். ஏன்னா இவரும் நானும் ஒரு ஏழு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி லீ மெரிடியன் ஹோட்டல் வாசலில் இருக்க பிளாட்ஃபாரத்தில் உட்காந்து பேசியிருக்கிறோம். அவர் அந்த படத்தோட அசோசியேட் டேரக்டர், நான் சைட் ஆர்டிஸ்ட்டு. நான் கேட்பேன், நீ ஒரு படம் ஹீரோ நீ இப்போ டேரக்ட் பண்ணனா எனக்கு அதில் காமெடியன் கேரக்டர் தெரியா ப்ளீஸ்னு கேட்பேன். பட் அந்த படம் அடுத்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு படம் அந்த காமெடியன் கேரக்டர் வந்து என்னை பிச் பண்ணார். ஸோ அது தப்பு கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்போ நான் அவ்வளோ நான் நான் அந்தளவுக்கு ஃபிட்டான ஆளாக அந்த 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 ரோலுக்கு ஆப்டான ஆளாக இல்லை, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவாக பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் நானும் பேசுறதில்ல, அவரும் பேசுறதில்ல. இந்த படம் அந்த ரணத்துக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்னெல்லாம் வச்சு பண்ணுவேன்னு கேட்டேன். சரி பண்ணலான்னு ஒரு கதை பேசணும். பேசி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அது ஹோல்லே இருந்துச்சு. கட் பண்ண ஒரு நாள் ஃபோன் அடிச்சார். டேய் உன்னைய வச்சு தான் ஒருத்தர் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த கதை சொன்னேன், இந்த பாலாவை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் சொன்னாருடா, உன்னைய வச்சு தான் பண்ணுவோன்னு சொல்லி சொன்னாருடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னைய வச்சு யார் என்ன பண்ணுவா, கூட்டுவானா தங்கத்தைன்ற மாதிரி சீரியஸாக தூக்குங்கடா அந்த செல்லத்தை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. செல்லத்தை கூட்டு வாங்கடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் வந்தா நான் என் என் பிறந்த நாள் அன்னைக்கு பிறந்த நாள் அன்றைக்கி சென்னை வந்தேன். வந்தோடனே நான் வீட்டுக்கு நேராக அவரை ப்ரோ ப்ரோ போய் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு தெரியல, ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் தான். சரி இந்த படம் நம்மளை எப்படி சே சேர்க்க போகிறாங்க, என்ன ஆக போகுது, எதாக போகுது, இது நடக்குமா நடக்காதான்னு எதுவுமே தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் அந்த அவரை பார்க்க போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் லாரன்ஸ் அண்ணன் வந்து ஒரு டெலிவிஷன் ஷோவில், இன்றைக்கி ஆக்சுவலாக லாரன்ஸ் அண்ணன் இங்கே வந்து வரணும்னு அவருக்கு ரொம்ப, அவர் மனசு இங்கே தான் இருக்கும் எனக்கு தெரியும். காரணம் என்னென்னா அவர் காஞ்சனா படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, நேத்தி பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவர் காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இன்றைக்கி அண்ணன் ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்கார். ஆனால் இந்த ஈவெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து என்னடா ஆயிடுச்சு எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அன்றைக்கி லாரன்ஸ் அண்ணன் கேட்கும்போது நான் இவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா என்ன நம்ம ஹீரோ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஏ நீ பண்ணலாம்டா அப்படின்னு அவர் சொன்னார். அன்றைக்கி லாரன்ஸ் ஒரு டிவி ஷோவில் கேட்கும்போது ரஸ் லைஃபாக ஓகே கெரியராக உனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா ஹீரோ ஆகணும்னு சொன்னேன். ஹீரோ அவர் ஆக்கி ஆக்கிடுறேன் விடு அப்படின்னாரு. இதை பார்த்துட்டு இருக்க ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் யாராவது கதை இருந்தால் எடுத்துருவாங்க, தம்பி ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வார்த்தை தான் அந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தின்னு சொல்லுவாங்கள்ல, பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை அங்கஸ்தி இங்கஸ்தி அந்த வார்த்தை இவருடைய காதில் போயிட்டு இந்த மனசில் நின்று அப்படி தான் இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் லாரன்ஸ் அண்ணா சொன்னார், டேய் ஹீரோனா சாதாரண விஷயம் இல்லைடா, நீ ஜிம்முக்கு போகணும், ஒர்க் அவுட் பண்ணணும், நீ ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், நீ நீ நல்ல திறமசாலி, அதெல்லாம் தாண்டி நீ ஃபிசிக்காகவே ரெடி பண்ணணும், நம்ம நம்ம போய் ஃபஸ்ட்டு நிற்கும் போது தோற்றுறக்கூடாது தம்பி அப்படி ஏன்னு அப்படின்னு கேட்கும்போது, நீ ஒருத்தவன் தோத்துட்டா இதுக்கப்புறம் உன்னை வர உன்னை மாதிரி வர பத்து இருபது பசங்க தோத்தா மாதிரி நீ ஜெயிச்சனா உன்னை மாதிரி முப்பது ஐம்பது பசங்க இதே மாதிரி பேக்ரவுண்டே இல்லாமல் வந்து நிற்பானுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது நியாயமான வார்த்தை. அதை நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். என்னன்னா நீ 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 வந்துட்டேன்னா ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் நல்லா இருக்கும்டா, அந்த மைண்ட் செட்டில் இரு, ஒரு குடும்பத்தை யோசிக்காத, ஒரு அறுபது குடும்பம் உனக்கு இருக்கு, நம்பி நம்பி யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படி தான் நான் வந்து ப்ரோ போய் பார்த்தேன். சரி இந்த ப்ரோ எப்படி நம்மளை வச்சு பண்ணுவாரா, அவர் அதுவும் ரொம்ப தெளிவாக வேற இருக்காரு, நம்மளை வச்சு இப்படி பண்ணுவார் அப்படின்னு நினச்சேன். சீரியஸாக சொல்லணும்னா அன்றைக்கி என் பர்த்டே பர்த்டேக்கு கிஃப்ட்டு வந்து கேக் வெட்டினார். ஆனால் அந்த கேக்காக வெட்டல, நீங்கள் தான் அந்த படம் பண்ணுறீங்க, நான் உங்களை வச்சு தான் பண்ணணும், எனக்கு ரொம்ப பிளைண்டாக நம்புகிறேன், நீங்கள் நீங்கள் பண்ணணும், நீங்கள் பண்ணுவீங்க, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் வச்சார். ஆனால் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு சில விஷயம்லாம் தெரியும். அவர்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எதுக்கு வேற ஒரு நல்ல ஒரு ஹீரோ வச்சு போயிடலாம்ல, எதுக்கு இந்த பையனை வச்சு நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க, புது பையன் எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் எனக்கு தெரிஞ்சு ஒன்று சொல்லியிருக்காரு. என் ஃப்ரெண்டு சொன்னான், நான் யார் என்ன சொன்னேன், அபி என் அபினேஷ் என் ஃப்ரெண்டு அவன் சொன்னான். என்ன சொல்லியிருக்காருன்னா அது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. என்னென்னா இவன் இந்த பையன் வந்து வந்து ஜெயிச்சான் இல்லை தோத்தான் அப்படின்னா இதில் வாங்குற காசு வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போய் சேரும். நாங்கள் வந்து இப்போ ஆக்சுவலாக ப்ரோ வந்து ஸ்தபதி கோயில் கட்டி அந்த ஒரு சு புனிதமான விஷயங்கள்லாம் பண்ணுறவங்க. அவர் சொன்னார், நாங்கள் நல்ல உழைச்சி சம்பாரிச்ச கடவுள் காசு அது மக்களுக்கு போய் சேரணும். இவன் வந்து அதில் என்ன பண்ண போகிறான், எதாவது தானே பண்ண போகிறான், நான் போட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் Bala நம்பி பந்தயம் கட்டுறேன்னு வந்தார். இல்லை இல்லை சீரியஸா ஸோ உண்மையை சொல்லணும்ல, நான் வந்து நான் என்னை நம்பி எப்பயுமே தெரிஞ்சவங்களே ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா அதை தாண்டி தான் எங்கள் எங்கள் இது பெரட்ட முடியும் காசு. யார் என்னன்னு தெரியாமல் ரத்த சொந்தம் இல்லாமல் எங்கேருந்தோ இருந்து எங்கேருந்தோ பிறந்த ஒருத்தனை நம்பி கோடிக்கணக்கில் காசு பந்தயம் கட்டலான்னா பந்தயம் கட்டினா இது என்ன, இது இது படங்கிறது காசு கட்டுறது இது கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவன் ஜெயிப்பான், இந்த பையன் வந்தால் இன்னும் நிறைய பேர் நல்லா இருப்பாங்கன்னு நினச்சி பண்ணதுக்கு நான் கடைசி வரைக்கும் இவருக்கு நன்றியோடு இருக்கணும். ஏன்னா இவர் பண்ணது உதவி வந்து சாதாரண உதவி இல்லை. அதனால தான் இந்த படம் வந்து இது அவர் சொன்னார், இந்த படம் நம்ம ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் Bala நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா எப்போ யார் நிறுத்தமோ தெரியாது. எனக்கு இந்த கதை மேலே நம்பிக்கை இருக்குது, கதை சூப்பராக இருக்குது, நீங்கள் எல்லாருமே இது பண்ணிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இது பண்ணி இந்த ப்ராஜெக்டே ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங்லாம் முடித்தோம், அப்படி இந்த படம் இங்கே வந்துச்சு. ஆனால் இந்த படம் நாங்கள் வந்து ஓகே ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் ட்ரஸ்ட் பண்ணி எடுத்தோம். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த படம் எனக்கு இப்படி ஒரு முதல் படம் Gandhi Kannadi அப்படிங்கிற படம், இப்படி ஷெரீஃபரோட டேரக்ஷனில், ஷெரீஃபான டேரக்ஷனில், ஜெயகிரண் சார் பண்ண டேரக்ஷனில் இப்படி ஒரு ஆடியன்ஸ் நான் நிறைய ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்மளை ஹீரோவாக லான்ச் பண்ணுறதே கஷ்டம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் என்னை ஹீரோவாக லான்ச் பண்ணி இவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் பண்ணியிருக்கிறதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதுக்கு நான் நான்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் உனக்கே தெரியும், நான் ரொம்ப எமோஷ்னல் ஆக மாட்டேன், நான் ஆகவே கூடாதுன்னு ரொம்ப நினைக்கிறவன், ரொம்ப ட்ரிகர் ஆகிறவன். ஸோ இந்த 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 ப்ராஜெக்ட்னு இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பேரோட சாக்ரிஃபைஸ் தான் அதில் இருக்குது. நமிதா கிருஷ்ணமூர்த்தியில் ஆரம்பித்து cameraman Balaji, editor Sivanandeeswaran sir, அப்புறம் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த நிகிலா, அப்புறம் எல்லாரோடைய இதுவும் தான் இருக்குது. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் எல்லாருமே நாங்கள் ஏதோ ஒரு சம்பளம் வாங்குற வேலை செய்கிறோம் அப்படின்னோம். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டில் எனக்காக சில பேர் வந்து இந்த ப்ராஜெக்ட்டில் வேலை செஞ்சாங்க. வேலை செய்யணும், ஏன் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சாங்க. அதில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஸில் தாண்டி நான் அவ அவ- அவ- அவனுக்கு தான் இந்த வந்து ஓகே இவன் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நிற்பாங்க. அதில் முக்கியமான காரணம் என்னுடைய ஃப்ரெண்ட் அபினேஷ் இருக்கான். ஸோ அவன் அவனுக்கு நன்றி.
கண்டிப்பா
அவன் அவன் மேடைக்கு வர சொல்லலாமா?
கண்டிப்பா அபினேஷ் வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க.
ம். அப்புறம் மணிகண்டன் விஸ்வா பின்னாடி இருக்கான், அவன் அவன் வரணும். அப்புறம் கேபிஒய் வினோத் அங்கே இருக்காரு, அவர் வரணும். இங்கே வரணும், இங்கே வாங்கணும், வாங்க வாங்கணும் வாங்கணும் ப்ளீஸ் வாங்க.
வினோத் வாங்க வாங்க வினோத் வாங்க.
அப்புறம் கேபிஒய் விக்கி சிவா, விக்கி சிவா வரணும்.
விக்கி சிவா.
அவங்க வரத்துக்குள்ளே ரெண்டு பேரை பற்றி பேசிடுறேன். ஓகே, இவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் இந்த Bala. அப்புறம் இந்த நிறைய இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவோம். இந்த படம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்திருக்குன்னு எனக்கு தெரியும். ப்ரொடியூசராக அவர் நினச்சிருந்தா படம் பண்ணோம் ஓகே அப்படின்னு போயிருக்கலாம். இந்த இந்த படத்துடைய ஆடியோ லேபிள் ஆரம்பித்து இப்போ கடைசியாக சென்சார் வரைக்கும் ஒரு ப்ரொடியூசர் அவர் நினச்சிருந்தா ஆளை வச்சு பார்த்துருக்கலாம், எங்கேயுமே பார்க்கல. அவரே கார் ஓட்டிட்டு சேலத்துலேருந்து வருவார், தூங்காமல் அவரே முடிச்சுட்டு இங்கேருந்து போவார். எனக்கு அப்போ தான் ஒன்று தோணும், நீ இந்த மனுஷன் நம்ம நம்மளை நம்பி இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு, இந்த படம் நல்லபடியாக வந்துடும் கடவுள் புண்ணியத்தில், ஆனால் இவருக்காக நம்ம உழைக்கணும், இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும். செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் டீச்சர் டேன்னு சொல்லுவாங்க, செப்டம்பர் அஞ்சு. என்னை பொறுத்தவரையும் செப்டம்பர் அஞ்சு எனக்கு ஃப்யூச்சர் டே, அவ்வளோதான். அதுதான் அந்த அஞ்சு தான். இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன், இப்போ நாங்கள் எல்லாருமே எங்கே வந்துட்டாங்களா, இப்போ தான் போரூர் தாண்டி இருக்கானுங்களா? இவர் தான் அபினேஷ் அண்ணாதுரை, என்னுடைய ஃப்ரெண்டு. இவர் தான் அந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு நானே என்னைய தூங்க சொல்லிட்டு இவர் வேலை செய்வார் டே நைட்டாக. ஸோ இவர் இல்லைனா இந்த நான் நான் இந்த ப்ராஜெக்ட் இதெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. அப்புறம் இவர் இவரும் மணிகண்டன் விஸ்வா, இவர் எப்படின்னா இவர் இவர் அபினேஷ் வந்து எப்படி வந்து நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி மணிகண்டன் விஸ்வா வரும், அவர் எனக்காக ரெண்டு பேரும் உழைப்பாங்க. அதை தாண்டி நாங்கள் நாங்கள் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் ஓகே. வினோத் வந்து என்னுடைய கலக்கப்போதியார்லேருந்து என் கூட பண்ணுறாரு. ஆக்சுவலாக எப்பயுமே கூட இருக்கவன் வந்து ஜெ ஜெயிச்சா நம்ம ஜெயிக்கணும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்போம். ஆனால் நானே ஒரு நாள் ஒன்றா கலக்க பேர் ஜெயித்தோம். டேய் நீ ஜெயிடா, நான் இல்லை நம்ம இந்த படத்தில் சேர்ந்து நடிக்கலாமான்னு கேட்டேன். இல்லைடா நீ ஃபஸ்ட்டு ஜெய், நீ ஜெயிச்சா உங்கள் நம்ம பசங்க எல்லாருமே சேர்ந்து அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொன்னார். இவர் எப்படின்னா ரைட்டிங்லேருந்து இந்த படம் ரைட்டிங்கில் ஆரம்பிச்சு டிஸ்கஷன்லேருந்து ஒன்றா கூட இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி வினோத் ப்ரோ. விக்கி சிவா, விக்கி சிவா வாங்க வாங்க, என்ன ஆட்டோ வாங்கி பண்ணுறீங்க வாங்க. விக்கி சிவா இவரும் அப்படி தான் ரைட்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கூட இருக்காரு. நான் ஏதாவது இங்கே வரீங்களா வா வரீங்களா போகலாமான்னு கேட்க மாட்டேன், வா நான் உடனே வந்துடுவார். அந்தளவுக்கு இவங்க எல்லாரும் ஜெயிக்கணுன்றதுல நான் ரொம்ப ஆசையாக ஆர்வமாகவும் இருக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்போது இந்த இடத்த இது எல்லாத்தையும் பற்றி பேசிட்டேன். ஆனால் ஒருத்தரை பற்றி நான் இங்கே பேசலாம் தப்பாயிடும்.
இந்த ஷோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நானே ஃபஸ்ட்டு ஆங்கரிங் பண்ணுற மாதிரி தான் அந்த ஷோ இருந்துச்சு. ஆனால் நான் பண்ணுறேன்னு டீம்லேருந்து இல்லை இல்லை நீ வேணாம், இல்லை நானே பண்ணுறேன், ஏங்க எனக்கு வேணாங்க, நான் நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க, நான் சாதாரண ஆளுங்க, நான் நானே பண்ணுறேங்க அப்படின்னு. இல்லை இல்லை நீ பண்ண வேணாம், ஒருத்தவங்க உனக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருங்க பண்ணுறா, எதுக்குங்க, நானும் நான் அவ்வளோ பெரிய ஹீ நான் ஒன்றும் ஹீரோவெல்லாம் ஒன்றும் சாதிக்கலைங்க, ஒன்றுமே முதல் படம் தாங்க எனக்குன்னு. இல்லை உனக்காக ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருன்னு கேட்டேன், மணிமேகலை அப்படின்னாங்க. ஏ ஏன் மணிமேகலை கேக் மணிமேகலை அக்கா ஏன் கேட்குறீங்க, அது வந்து பண்ணோம், எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு. ஆனால் மணிமேகலையை கூப்பிட்டான ஒரே ஒரு கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் காசு கொடுத்தா வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் டீம்லேருந்து இல்லை எவ்வளோ வேணும் என்னன்னு கேட்டிருக்காங்க. தயவுசெய்து காசு கொடுக்குற மாதிரி தான் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி அன்பெல்லாம் இருக்கும்போது நான் என்ன இதுக்கப்புறம் கைமாறி செய்ய போகிறேன் என்ன எதுவுமே தெரியல.
இல்லை ஆக்சுவலி Bala, நீங்கள் பண்ணுற விஷயத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. சீரியஸாக சும்மா எதிர்பார்க்கவே இல்லை, தேவையும் இல்லை அது.
இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் இங்கே எங்கள் ஆடியோ லான்ச் பண்ணும்போது இவ்வளோ நிறைய ஆட்கள் வருவாங்களா பார்க்குறதுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை வருவாங்க, நிறைய என்ட்ரிஸ்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இத்தனை மணி ஆகுது, இங்கே கிட்டத்தட்ட பத்தரை பத்தே முக்கால் ஆகுது. விழுப்புரம் ஊர்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்துலாம் அவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம்னு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தாண்டி ஒரு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நான் ஹெல்ப்லாம் பண்ண போகும்போது நிறைய விஷயங்கள் பண்ண போவோம், நிறைய போவோம். நான் சப்போஸ் இந்த வீடு கட்டுற மேட்டர்லாம் கூட வீடு கட்டி கொடுக்கும்போது என்னால் கூட நிற்க முடியாது. ஆனால் ஆனால் நீங்கள் போங்கண்ணே, நான் காசு கொடுத்தாலும் இருந்து கூட இருந்து பார்த்துக்கணும்ல. அந்த பசங்க எல்லாருமே அவங்க விட்டு போயிருக்கலாம், ஆனால் அண்ணன் சொல்லியிருக்காரு நான் பண்ணலாம் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு மேன் பவராக இருந்து அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஒவ்வொரு பசங்களும் இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான சந்தோஷம். இங்கே இருக்கிற வீரமங்கை பெண் ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் வெற்றி என்னோட சந்தோஷமாக நினைக்கிறவங்க ரொம்ப நன்றிக்கா, thank you. இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் லாஸ்ட்டாக. ரொம்ப நானே ரொம்ப ஏதோ ரொம்ப எமோஷனலாக போயினுக்குது.
தாராளமாக, it's your stage.
சரி ஓகே.
கண்டிப்பாக
நான் வந்து ஏதோ ஊரில் காரைக்காலில் நெடுங்காட்டில் ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பையன். ஒரு அன்பை மட்டுமே மையமாக வச்சு அப்புறம் திறமைங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் ஜெகநாதன் அப்படின்ற ஒரு பெட்ரோல் பங்க் எம்ப்ளாயியோட பையன், ஒரு டைலர் பூங்குழலி அப்படிங்கிற ஒரு பையன் இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோவாக இந்த மேடையில் நிற்கிறான் அப்படின்னா அதுக்கு இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை தான். அதான் உண்மை. நன்றி இருக்கணும் எனக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள்லாம் சேர்ந்து இந்த பையன் ஜெயிக்கணும், இந்த பையன் வருவான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். சாரி, ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லாமல் இது எதுவுமே கிடையாது. Thank you. ஏன்னா இதனால தான் ஓப்பனிங்லேயே டைட்டில் கார்டில் வந்து நன்றி போடும்போது நானும் ஷெரீஃபனும் சேர்ந்து எந்த படத்தில் போட்டிருப்பாங்கன்னு தெரியாது, நாங்கள் அதில் டைட்டில் கார்டு ஓப்பனிங் என்ன போட்டோம்னா தமிழ்நாடு மக்களுக்கு நன்றின்னு சொல்லி தான் டைட்டில் கார்டு போட்டு இந்த படத்தை ஆரம்பிச்சிருப்போம். ஸோ அப்படி வந்து இந்த படம் ரொம்ப நல்லபடியாக பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பேர் எல்லாருமே வந்தாங்க. சாரி, ஒரே ஒரு திருமணம் நான் ஸ்டேஜ் கூப்பிட்டுக்கிறேன்.
தாராளமாக தாராளமாக.
நான் நான்லாம் இப்போ தான் ஏதோ இருக்கேன். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து ஒருத்தர் ஹீரோவை பார்த்து வியந்திருக்கிறேன். அவர் என்னை வாழ்த்துறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரால் முடியல, அவருக்கு வந்து உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் கூட ப்ரோ நீ ஜெயிச்சேன்னா உன்ன மாதிரி நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் ஜெயிப்போம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துள்ளுவதோ இளமை படத்தில் பார்த்துருக்கலாம். என்னுடைய அண்ணன் அவர். ஸோ அபினவ் அண்ணன் வந்திருக்கிறாரு. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க, என்னுடைய ஹீரோ அவர். ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு. இது என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே, ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், நீ நீ வரணுப்பா, கரெக்டாக பண்ணுப்பான்னு சொன்னார். இந்த மாதிரி எனக்கு உள்ளங்கள் நிறைய உள்ளங்கள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப எமோஷனலாக இருக்கேன். Thank you. உங்கள் எல்லாரோட பிரதிநிதியாக நான் கடைசி இந்த படம் நடிச்சிருக்கேன். நாளைக்கு படம் நடிப்பானா இல்லை என்ன பண்ணுவான்னு தெரியாது. Love you, love you,
பாத்தியா பாத்தியா நூறாவது படத்துக்கு இன்வைட் பண்ணுன்னு சொல்றாங்க.
love you, love you, love you. நடிப்பேனா என்னன்னு தெரியாது, ஆனால் நான் நடிப்பேன். ஆனால் வந்து நாளைக்கு நான் சுகியே ஓட்டினாலும் அதில் வர சம்பளத்தை நான் இவங்களுக்காக மட்டும்தான் பண்ணுவேனே தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது, எதுவும் கிடையாது. ரொம்ப நன்றி. நான் ரொம்ப பேசி இது பண்ண விரும்பலை. Thank you so much, thank you, thank you, thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thank you. Last but not least, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அமுதன் எனக்கு ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா நான் கிடையாது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. ப்ரொடியூசர், டேரக்டர், அப்புறம் வந்து எடிட்டர் சிவனந்தீஸ்வரன் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. உங்களை கட்ஸை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து பாலாஜி ப்ரோ, டிஓபி. நான் கேட்டேன் அவர்கிட்ட போயிட்டு, அண்ணா என்ன என்னண்ணா எனக்கு எப்படிண்ணே என்னென்ன எப்படிண்ணே காட்டுவீங்க அண்ணா, ஓகேவா நமக்கு பார்க்குற மாதிரி இருப்போமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். டேய் நான் உன்னை சூப்பராக காட்டுறேன்டான்னு சொல்லி அவர் காட்டியிருக்காரு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கே என் மூஞ்சி பிடிச்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு அவர் காட்டியிருக்காரு. தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே. நான் சொன்னார், அது பேசும்போது நான் சொல்லுவோம், டேய் உனக்கு இல்லைடா, உன்னை விட்டுட்டு போனோம் எக்ஸுக்கே அந்த அந்த மூஞ்சி பிடிக்கண்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவர் அப்புறம் மனோஜ் ப்ரோ, அப்புறம் ஆகாஷ் ப்ரோ. மனோஜ் ப்ரோ வந்து இந்த படத்தில் சூப்பரான கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி ப்ரோ, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஆகாஷ் ப்ரோவும் கலக்கியிருக்காரு. கூ கார்த்தி ப்ரோ, நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் சாருக்கெல்லாம் பாடல் எழுதுனீங்க பாட்டு. நீங்கள் நான் ஹீரோ நடிக்கிற படத்தையும் இன்ட்ரடக்ஷன் பாட்டு எழுதிருக்கீங்க.
ஆக்சுவலி என்னென்னா, கடை இந்த இதில் பாட்டு எழுதுனது கல்யாண பாட்டு. கடைசியாக நான் எழுதின கல்யாண பாட்டு சூப்பர் ஸ்டாருக்கு பேட்டை படத்தில் எழுதினேன். அதுக்கப்புறம் கல்யாண பாட்டு Bala க்கு தான் எழுதுனேன். இதை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு தோணுச்சு. கேஜிஎஃப் படத்தில் ஒரு டைலாக் வரும், அதிர்ஷ்டம் நம்ம கையில் இருக்கும், ஆனால் ஆசீர்வாதம் மற்றவங்க கையிலேருந்து கிடைக்கும்னு. அதிர்ஷ்டமும் இருக்குது, ஏன்னா நல்ல டைரக்டர், நல்ல ப்ரொடியூசர், தேடி பிடிச்ச ஒரு ஹீரோயின். ஸோ இவ்வளோ சூப்பரான ஒரு க்ரூ, உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது, அதே சமயம் ஆசீர்வாதம் கோடிக்கணக்கான கைகள்லேருந்து உங்களுக்கு வரும்.
மிகப்பெரிய வெற்றி அடையணும். கண்டிப்பாக உங்கள் அடுத்தடுத்த படத்துலையும் நாங்கள் எல்லாருமே வேலை செய்யணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you.
Thank you Karthi bro. Umadevi madam ரொம்ப நன்றி. நீங்கள் நிறைய பாடல் கேட்டுற மாய நதின்ற அந்த பாட்டெலாம் அவங்க தான் எழுதியிருக்காங்க. இந்த படத்தில் கூடுதலாக ரெண்டு விஷயம் நான் சொல்ல விட்டேன். மேடம் ரொம்ப ஞாபகம் வருது. மேடம் வந்து இந்த படத்தில் கிளைமேக்ஸ் ஒரு சாங் எழுதியிருக்காங்க. ஏன் நான் வந்து எதுவுமே பெரிய பெருசாக ஒன்றும் பண்ணல. நான் ஆடியோ சோஸ் பண்ணியிருக்கேன், இல்லாட்டி பேசியிருக்கிறேன், அப்புறம் காமெடி பண்ணியிருக்கேன், டைட்டி அதெல்லாம் டெலிவிஷனில் ஜேர்னி இருக்குது. அதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு எய்ம் இருக்கும். நம்மலாம் ஹீரோவாக சின்ன நான் பற்றி தெரியாமல் பேசுகிற ஹீரோவாக நடித்தா யுவன் சாரோடைய மியூசிக்கில் வந்து நம்ம நம்ம ப நம்ம மூஞ்சி வரும்போது யுவன் சாரோடைய வாய்ஸ் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி இமேஜின்லாம் பண்ணியிருக்கிறேன். அது நடக்குமா என்னன்னு தெரியாதெல்லாம் நான் விட்டேன். ஸோ இப்போ இந்த படம் பண்ணும்போது ஒரு சாங் ஒன்று வருது. அதில் வந்து யுவன் சார் பாடினா நல்லாயிருக்குன்னு நாங்கள் பேசணும். அது எப்படி போய் ரீச் அவுட் பண்ணுறதுன்னு தெரியல. யுவன் சார் எப்படி ரீச் அவுட் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது நான் குக் வித் கோமாளியில் என்னை வந்து சுகு சூப்பர் சிங்கரில் சூப்பராக காட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் போய் கேட்க மாட்டேன் மேம்கிட்ட. சரி கேட்டால் என்னடா அது அவங்க நினச்சா இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் யுவன் சார் அந்த படத்தில் வந்து ஒரு சூப்பரான பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு யார் மூலியமாக நடந்துச்சுன்னா ரவுஃபா மேம் மூலியமாக தான் நடந்துச்சு. ரொம்ப நன்றி மேம், thank you. நான் அது கடமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா வந்து அவர் அவரும் சொல்லும்போது பாலாக்காக நான் பண்ணுறேன் மேம் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறீங்க மேம், நீங்கள் யாருக்காகவும் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் ஒரு பையனுக்காக சொல்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நன்றி மேம். அப்புறம் அந்த படத்தில் இன்னொரு பாட்டு தேவா சார் பாடியிருக்காங்க. அந்த யுவன் சாரோடைய பாட்டு உமாதேவி மேம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க ma'am, thank you ma'am, thank you. அப்புறம் தேவா சார் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அப்புறம் ஷான் ரோல்டன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் அந்தோணி தாசன், சாம் விஷால் வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. அப்புறம் சிவநந்தீஸ்வரன் ப்ரோ, இந்த படத்தில் அவர் வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தது காப்பி ரணசிங்கம், தீரன் அதிகாரம் ஒன்று, வடக்குப்பட்டி ராமசாமி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு எடிட்டர் வந்து என் படத்தில் என் மூஞ்சியை கட் பண்ண போய் எடிட்டில் பண்ண போகிறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, thank you. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், அபு சார்ல்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா நான் விஜய் டிவியில் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு ஏறி ஸ்டேஜில் காமெடி பண்ணுறதுலேருந்து இவங்க ரெண்டு பேரும் மாஸ்டர்ஸாக இருப்பாங்க. இப்போ நாங்கள் என் படத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு கோரியோ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much, thank you, thank you, thank you. அந்த ஹூக் ஸ்டெப்லாம் இவங்க பண்ணது தான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. Assistant director sorry இதை மட்டும் சொல்லிக்கிறேன், sorry okay last assistant director Sridhar, Sathish bro, Sathish bro இந்த படத்துடைய அசோசியேட்டட் கோ டைரக்டர், இவங்க டீம் எல்லாமே, கிஷோர், அப்புறம் ஐயோ பிரணேஷ்,
பிரணேஷ் பிரணேஷ் அதுக்கப்புறம் பரதன், பிரபீன், எல்லாரும் இருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்க. லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த தினகரன் எல்லாருமே இருக்காங்க.
தினகரன் தினகரன்.
அப்புறம் தனுஷ், அபி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த படத்தை எங்களை நம்பி இந்த இந்த படம் பார்த்துட்டு ஒரு பார்த்து முடித்த உடனே, எப்பயுமே நாளைக்கு சொல்கிற டிஸ்ட்ரிபியூஷனுக்கு சொல்லுவாங்க, பார்த்து முடித்த உடனே இந்த படத்தை பார்த்துட்டு உடனே உட்காந்து இந்த படத்தை நான் உங்களுக்கு சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம், இந்த படம் ஒன்று பண்ணணும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணேன். ஒரு முதல் ஹீரோவோட படத்தை நம்பி ரிலீஸ் பண்ணுற சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சார் ஒரு பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப நன்றி சார், என் லைஃப்பில் உங்களை மறக்க மாட்டேன் சார், thank you. மேடையில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இப்போ வந்து மணிமேகலைக்கு வந்து கொஞ்சம் தொண்டையில் கருக்கறன்றனால அவங்க ஹாட் வாட்டர் குடிக்க வெளியே போகிறாங்க. அது வரைக்கும் அது வரைக்கும் இந்த ஆங்கரிங்கை நான் பண்ணுறேன்.
எனக்கு எப்போ மாஸ்டர் தொண்டையில கரகர்?
எல்லாருக்கும் நன்றி.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த Gandhi Kannadi audio launch. Ready, five four three two one.
வண்டி வண்டி புல்லட்டு வண்டி மாப்பிள்ளைக்கு சீருடா, கொண்டு வாங்க சாரட்டு வண்டி பொண்ணு படு ஜோருடா. ஆலமரம் வந்தாச்சே பந்தலும் போட்டாச்சே சொந்த பந்தம் சேர்ந்தாச்சே பந்திய போடு ஏ பாக்கு வெத்தல வச்சாச்சே பொருத்தம் ஹிட்டாச்சே வெக்கப்படும் பொண்ணு பாருலுக்கு விடும் பையன் ஜோரு. பிபி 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 டும் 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 மாப்பிள்ளை பொண்ணுக்கு சேர்த்து ஒரு மாலையை எடுத்து மாட்டு. பிபி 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 டும் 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 மத்தல அரிசி போட்டு ஒரு அரத்தி எடுத்து காட்டு. வண்டி வண்டி புல்லட்டு வண்டி.
Thank you, thank you D J.
Gandhi Kannadi audio launch and pre-release event, title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries, M C R Pure Cotton Club, formals and casual shirts, powered by Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி, Manju Group's Esport Intelligent Plots at Kovai South I T Corridor starting from nine point nine lakhs, digital partner Behindwoods மற்றும் event partner I N Movie Makers.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Gandhi Kannadi Audio Launch and Pre-Release Event powered by Medway Hospitals, Manju Groups.